அல்லா நமக்கு வழங்கிய வாழ்க்கை ரொம்ப அழகானது இனிமையானது வாழ்க்கையை இனிமையாக ஆக்குங்கள் என்கிறார்கள் எப்போதுமே இன்பமாகவே வாழுங்கள் என்கிறார்கள் முகம் இருக்கட்டும் என்கிறார்கள் அல்லா எல்லாருக்கும் நோக்கி செய்வாங்க வாழ்க்கை அழகானல் அழகாக்குங்கள் இனிமையானது இனிமையாக்குங்கள் இன்முகம் இருக்கட்டும் இன்முகத்தோடு வாழுங்கள் என் வீட்டிலும் இன்முகடுகளோடு நான் ஒரு ஆசானாக இருக்கிற போது இம்முடையோடு என் பிள்ளைகளோடு இன்முகம் காட்டுவதை மாத்திரம் நீங்கள் தவறவிட்டு விடாதீர்கள் இதயங்களில் இடம் பிடிப்புகிறார் எல்லாருக்கும் இமுகம்ம சண்ட வளர்ந்த குருவர்கள் வந்த போது மகிழ்ச்சியை காட்டியவர்கள் வந்த போது எதிர்த்தவர்கள் வந்த போது விரோத சக்திகளை வெளியே காட்ட வந்த போது பெருமானின் இன்முகமும் சிகித்த முகமும் ஒருபோதும் காணாகவில்லை என்கிறது அத்தனை பேர்களுக்கு முன்னாலும் அந்த இன்முகம் சிரித்த முகம் இல்லை உள்ளங்கள் அமைதியானால் எல்லாம் கிடைக்கும் என்கிறார்கள் அல்ல எல்லாரும் தோல்வி செய்வார்கள் ரொம்ப சுருக்கமான நேரம் ஒவ்வொரு சூழலும் உங்கள் இதயத்தில் பெரிய மாற்றங்களை தர வேண்டும் வாழ்க்கை என்பது ஒரு பெரிய திருப்பம் என் அப்போ எனக்கு இங்கே கொடுத்திருக்கிறார் அவன் வாடகை வாழ்க்கை அதை எப்படி வாழ்கிறார் என்றும் அவன் கண்காணிக்கிறான் இது கொஞ்சம் ஹாடா வாழ்ந்துட்டு போறதெல்லாம் எல்லாம் பெரிய மேற்ற கொஞ்சம் ஹாடா வாழ்ந்து கொஞ்சம் கஷ்டமா வாழ்ந்து நாலு பேருக்கு சிரமத்தை கொடுத்து வீட்டில் கூட நிம்மதி நிம்மதியில்லாமல் வாழ்ந்துவிட்டு வைபெற்ற வழக்கு மலையின்றோடு மலைஞ்சே போகிவிட்டார்கள் உலகத்தில் நிம்மதியாக அந்த மகிழ்ச்சியா மகிழ்ச்சி வாழ்ந்தது மலை மலை இது என் பேரும் என்னை குறித்து பேச வேண்டும் என் நாலாவது ஐந்தாவது தலைமுறையில் வரக்கூடியவர்கள் பேச வேண்டும் எங்க அத்தாவுடைய அத்தாவுடைய அத்தா நாலாவது ரொம்ப சீதேவியான மனிதர் இருந்தார் என்று பேச வேண்டும் அதுதான் வாழ்க்கை அந்த வாழ்க்கை நான் வாழ்கிற இடத்தில் வல்லல் நபிகள் நம்மை கொண்டு நிறுத்துகிறார்கள் அல்ல அந்த வாழ்க்கையை வாழ செய்வார்கள் நிம்மதி பெறுங்கள் என்கிறார்கள் காணாக்க கூடாத ரெண்டு சொன்னாங்க நாங்கள் நீ செல்லும் ரெண்டு விஷயத்தை எப்போதுமே காணாக்கி விடாதீர்கள் என்கிறார்கள் ஏந்தல் நபிகள் அதில் முதல் விஷயம் மன அமைதியை காண நிம்மதி மட்டும் இழக்கும் இடத்தில் நின்று விடாதீர்கள் நிம்மதி இழந்தால் டோட்டல் வாழ்க்கையினுடைய உயர்நிலைகளை விட்டும் நாம் வெளியில் வந்துடுவோம் வணக்கத்திலும் இறை நெருக்கத்தை விட்டும் தூரமாயிரும் வாழ்க்கையில் பெற வேண்டும் நிம்மதி கடும்போது ஏற்படும் என்றார் மனசுல நிம்மதிங்கிறதுக்கு இவ்வளவு பெரிய ஆளுமை இருக்கிறது என் வாழ்க்கை எதிர்காலத்தை தீர்மானிக்கிற சக்தி என் நிம்மதிக்கு இருக்கிறது என் இறைவனின் அன்பையும் நெருக்கத்தையும் பெறும் சக்தியும் என் மன அமைதிக்கு இருக்கிறது மன அமைதி ஆயிரம் என்ன அலைகளால் வணக்கம் கூட சக்தியை இழந்து போக மன அமைதி இல்லாமல் நான் துறையில் கூட வேண்ட முடிவதில்லை வீட்டின் கூட ஆனந்தமாக வாழ முடிவதில்லை அழகான மனைவியும் அருமையான பிள்ளைகளும் சொகுசு பொருட்களும் வீட்டில் இருந்தும் நான் ஒரு நடைபெணமாக அமைதி இழந்ததால் நிம்மதியை காணாக்கியதால் நிம்மதி உங்கள் சொத்து என்கிறார்கள் நாயகம் வெலைமதிக்க முடியாத துப்பில் என்கிறார்கள் நிம்மதி எங்கே இழக்கிறோம் எதனால் சந்தோஷமும் நிம்மதியும் மிகப்பெரிய சொத்து நிம்மதி இருந்தால் சந்தோஷம் அதை தொடர்ந்து கிடைக்கும் எப்பவுமே சோகமாட்டை வாழ்வதா எப்பவுமே மன அழுத்தத்துடனே வாழ்வதா அதன் பாதிப்பு நோய்களை கூட உருவாக்கும் நிம்மதியாக வாழ்பவர்கள் நீண்ட ஆயில் வாழ்வதாக ஒரு ஆய்வு சொல்கிறது நிம்மதி நீண்ட ஆழ்வு சந்தோஷம் அது நீண்ட ஆயுளை கொடுப்பது எப்போதுமே சோகமாக மன அழுத்தமாக வாழ்வது எவ்வளவோ உழைக்கிறேன் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன் சொத்து காலடியில் விட்டு வெளியே வர முடியவில்லை என்றால் எத்தனை நோய்களால் பிடிக்கப்படுகிறோம் யோசிக்க வேண்டாமா உழைப்பதை தாண்டி கடல் கடந்து நான் என் வாழ்வாதாரத்தை தேடுவதை தாண்டி என் நிம்மதியை தக்க வைப்பது என் மகிழ்ச்சியை தக்க வைப்பதில் என் பெரும் கவனம் இருக்க வேண்டும் வாழ்க்கை பதிவு செய்யும் வாழ்க்கையும் இருக்கிறது அதற்கு ஒரு வழி ஒரு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தேடுவதையும் உன் வாழ்க்கை இருக்க வேண்டும் அது எனக்கும் இடத்தை மார்க்கம் சொல்லும் குறிப்பா மூணு விஷயம் முதலில் எப்போதும்

நிராசையாக நிராசையானவர்கள் அந்த வளர்ச்சியை அடையாமல் எவ்வளவு பேரு தொழிலை துவைக்கிட்டு இடையில மூணவங்க இருக்கிறாங்க படிப்பை துவைக்கிட்டு அதை விட்டவங்க இருக்கிறாங்க வாழ்வாதாரத்தின் வழியை தேடி போய் இடையில ஓடி வந்தவங்க இருக்கிறாங்க காரணம் ஒரு பெரிய அறிவுலகம் போற்றுகிற மனிதர் இமாம் கசாயி பெருநகரத்தில் பிறந்தவர் இரண்டாம் நூற்றாண்டின் வெளிச்சம் இரண்டாம் நூற்றாண்டு இஸ்லாமிய வரையாட்டில் இங்கு இரண்டாம் நூற்றாண்டின் வெளிச்சம் இமாம் கஸ்ஸாய் அவருக்கு ரொம்ப ஆசை அரபி இலக்கணத்தை உலகத்திற்கே கொண்டு வரணும் அழகு இலக்கணத்தை உலகத்திற்கே கொண்டு வரணும் இலக்கணம் தெரிந்தால் திருக்குறானின் அறிவு ஞானத்தை அள்ளி சுமக்க முடியும் அன்னதாரின் ஆய்வுரைகளுக்குள்ளால் நான் முந்தி மூழ்கி வாழ்க்கையை கூட அழகாக்கலாம் உலகத்திற்கே கொண்டு சேர்க்கணும் அவர் எடுத்தார் முயன்றார் போனார் படித்தார் மகத்தானவர்களுக்கு முன்னால் மண்டி அவருக்கு அவருக்கு அதில் ஈடுபடலை வெல்ல முடியும் வேற துறைக்கு போயிடுவோம் முடிவெடுக்கிறார் அன்னைக்கு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறார் நல்ல ஞாபகம் வைக்கணும் ஒரு எறும்ப பார்க்கிறார் அல்லாம் மனிதனை குடம்போட்டு எடுப்பதற்கு உயர்த்துவதற்கு தகுதி உடையவனாக மாற்றுவதற்கு அவ்வப்போது தன் அத்தாட்சிகளை காட்டிக்கொண்டே இருப்பார் அதை விட்டும் தட்டி விட்டு போகிறவர்கள் இன்னும் அவன் நெருக்கத்திற்கு என்று வருத்தப்படுகிறார் அவ்வப்போது காப்பா அந்த எறும்பை காட்டினால் அவர் உன்னால் அது தனக்கான உணவை எடுத்துக்கொண்டு சுவற்றில் ஏறுகிறார் கொஞ்ச தொலை ஏறி அந்த எறும்பு கீழே விழுகிறது மீண்டும் அந்த உணவை எடுத்துக்கொண்டு ஏறுகிறது இன்னும் கொஞ்சம் அவர் உங்களை உட்கார்ந்து இருக்கிறார் உலகத்தில் இன்றைக்கு திறந்து பார்த்தால் லட்சோப லட்ச இதயத்தை மாற்றிய வரலாறு மீண்டும் அந்த எறும்பு அந்த உணவை எடுத்து ஏறும் சுமக்கூட முடியவில்லை அந்த எறும்பு கீழே விழுந்தாலும் அந்த உணவு அப்பவும் அது விடுறதில்லை சரியா நம்ம ஏறுறோம் மேல உணவு தூக்கிட்டு போக முடியல உணவு கீழே போட்டு ஏறுவோம் இல்லை மீண்டும் உணவை எடுத்து ஏறியது விழுந்த ஒரு கட்டம் அது இலக்கை அடைந்தது இலக்கை அடைந்தது அதை பார்க்க செய்கிறான் படைத்தவன் இமாம் கசாயியை பார்த்த கஸாயி பாடம் படித்தால் முடிவெடுத்தால் நான் என் கல்வி பயணத்தை நிறுத்த நினைத்தது எத்தனை ஆபத்தானது இறைவன் எனக்கு அதை நிறுத்த வேண்டாம் என்று நம்பிக்கை ஊட்டி என் என்ப்பின் படைப்புகளில் இத்தனை சிறிய படைப்பான் இலக்கை அடைவதற்கு ஆயிரம் முறை முயற்சித்த

இமாமுல் அல் இமாம் கсса என்ற இடத்திற்கு வருகிறார் நான் சொன்னேன் என் வாழ்க்கை மேற்கொள்ளும் ஒரே ஜுலிபத்து என்னம்கரத்து எந்த காலத்திலும் எடுத்த முயற்சியிலே சோதனை இல்லாமல ஜெயிக்க முடியாது போராறாமல எல்லாம் ஜெயிக்க முடியாது முயற்சிக்கிலே ஆயிரம் எதிரமீச்சல் போறணும் அது எங்க இனி முடியுமா பத்து வருஷம் வியாபாரத்தை ஆரம்பித்தோம் பல முறை தூத்து போயிட்டோம் கடனாளி ஆகிட்டோம் மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாடுகள் படைத்தவன் கைவிடவே நம்பிக்கை இழப்பு வந்தால் நிம்மதியின் காலாகும் எதிர்காலமும் நினைத்தான் இரண்டாவது அடிப்படை முதல்ல நிராசை கூட நான் எடுத்து வைக்கும் எந்த பயணத்திலும் தொழில் சார்ந்து குடும்பம் சார்ந்து கல்வி சார்ந்து வாழ்வின் வளர்ச்சியை சார்ந்து நான் எடுக்கும் முயற்சிகளில் இறை நம்பிக்கை ஆழமாகவும் அழுத்தமாக வேண்டும் அது எனக்கு நிராசை வந்தால் என்னுடைய நிம்மதியும் சேர்ந்து கொள்கிறேன் நிம்மதியை தக்க வைப்பதற்கு எதிர்காலத்தை பிரகாசமாக்குவதற்கு நம்பிக்கையில் தோல்வி காணக்கூடாது இரண்டாவது பரப்பிடக்கூடாதுங்கிறார் வாழ்க்கையின் எந்த கட்டத்திலும் பயப்படக்கூடாது எதை நினைச்சும் பயப்படக்கூடாது பயம் வந்தா நிம்மதி பயம் வந்தா வீட்டுல கூட ராத்திரி ஏதாச்சும் நடந்துருமான்னு பயந்தோம்னா ராத்திரி கூட தூங்க மாட்டோம் ஃபேன் தலைவில விழுந்துருமான்னு பயந்தா அந்த இடத்துல படுக்க மாட்டோம் பைக்ல போனா கீழே விழுந்துருவோமான பைக்கை தூக்க மாட்டோம் பைபாஸ்ல போனா இடைஞ்சல் விழுந்தா பைபாஸ் பயணமே நிறுத்தப்படும்

என் நண்பன் ஹார்ட் அட்டாக்கில் இதாகிட்டான் அதுல இருந்து எனக்கு பயமா இருக்குது நண்பனுக்கு வந்து அட்டாக்கு நமக்கு வரணுங்கிறது அவசியம் இல்லையே முடியாது முடியாது நிம்மதியாக இருக்க முடியாது ஏன் பயம் என்று கேட்கிறான் அருமையாயகம் சொல்லி சொன்னம் அல்லாஹும் ஆவின் என் பயத்திலிருந்து நிம்மதியை கூறுறது பெருமானார் கேட்ட துவா அல்லாஹர்மா ஆம் என்ற ஆதி எனக்கு பயமே வரக்கூடாது எதற்கெல்லாம் பயன்படுவது நாட்டு சூழலை நினைத்து பயப்பட வேண்டுமான் அவசியமே இல்லை என் பயன் பறைத்தவன் ஆற்றல் மிக்கவன் சக்தி வாய்ந்தவன் ஆயிரமாக காலம் நம் தலைமுறைகளை பாதுகாத்தவன் நம்மையும் பாதுகாப்பான் எதை நினைத்தும் பயப்படக்கூடாது வறுமையை நினைச்சு பயப்படுறது நோயை நினைச்சு பயப்படுறது பிரச்சனைகளை நினைத்து பயப்படுவது நிம்மதியை அளிக்கும் சந்தோஷத்தை அப்ப நம்ம வாழ்கிற வாழ்க்கையினுடைய ஜொழிப்பான வாழ்க்கைதான் இறைவனை நாம் விரும்பும் வாழ்க்கை இறைவன் நம்மை விரும்புற வாழ்க்கை இன்னைக்கு நம்ம நிறைய பேரு ஒரு திருப்தியா வாழல திருப்தியா வாழ்கிறதுக்கு காசு மட்டுமா காரணம் நினைக்கிறீங்க காசு இருக்கிற பல பேரும் திருப்தியா வாழல திருப்தியா ஆகுங்கள் அதனால ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஜும்மா பேச்சு இங்கிருந்து லட்சோபு லட்சம் இதயங்களில் நிம்மதியும் மிகப்பெரிய சந்தோஷமும் உருவாக்க வேண்டும் அதை இழந்துடக்கூடாது அம்மா விலை நிராசையானால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் எதை கண்டு பயந்தாலும் அந்த நிம்மதி போகிவிடும் எதையும் பயப்படாதீர்கள் நாளைய வாழ்க்கை இன்று காட்ட அல்லா நாளையும் காட்டார்

வெளிச்சம் எனக்கு தொடங்க வேண்டும் என் இதயம் நிம்மதியில் கூத்து குழுங்க வேண்டும் எனக்கு கவலையில் இருந்து பாதுகாப்பு வழங்குவாயாக என் உள்ளத்திலே நிம்மதி குழுங்க வேண்டும் என்றால் போகும் என்றால் வெளிச்சம் காட்டப்பட வேண்டும் என்றால் என் கவலையில் இருந்து பாதுகாத்து உலகத்தில் அவங்க பெற்ற இடத்தை ஆதும் தரல அவங்க நபி ஏத்துக்கிட்டாங்க

கடைசியா சொன்னாங்க நீ முகமது ரசூல்லாவை போறத நிறுத்தலைன்னா இந்த வீட்டுல எல்லாம் உனக்கு நிறுத்த உன்னை அவிழ்க்க மாட்டோம்னா அவர் சொன்னார் நீங்க அவிழ்த்தாலும் அவிழ்க்கா விட்டாலும் முகமது ரசூல்லாவை உள்ள இமானை நான் பிரிய மாட்டேன் அது என்னை பிரியாது தந்தைக்கு பயப்படணுமே சிறிய தந்தைக்கு பயப்படணுமே சாப்பாடு இல்லைங்கிறாங்களே பயப்படணுமே

அதை விட ஆச்சரியம் இன்னும் ஒரு மகள் இருந்தார் நிகா செய்து சொக்கத்தில் கண்டே என்றார் இஸ்லாமிய மூன்றாவது ஜனாதிபதியாக முகவரிப்படுத்த நம்பிக்கை குறையாமல் எதிலும் நிராசையாக கூட ஒரு நல்ல நிம்மதியை தருவான் திருக்குறான் சொல்லும் நிம்மதி வேணும் தியானத்திலும் நினைவிலும் என்று அல்லா பாராட்டிவிட்டு எப்பவுமே நிம்மதி பெறுகிறார் ஈமான் கொண்டவர்களின் இரண்டாவது சொத்து உள்ளத்தில் நிம்மதி இருக்கும் நிம்மதி நம்ம கூடாது நமக்கு ஒரு பாடத்தை சொன்ன நிம்மதி வேணுமா எல்லா விதிக்கும் இல்லா தத்துவம் இன்னொரு பொழு என் நினைவுல வாழ் நிம்மதியை கொடுக்குறேன் அண்ணா சொன்னாலும் நிம்மதி கிடைக்கும் அண்ணாலே சொல்ல அவன் இருக்கிறான் நினைக்காலும் நிம்மதி கிடைக்கும் அல்லாஹ் எதை கொடுத்தாலும் பொருத்திக்கலாம் தப்பு நான் நீ தான் உலக பணக்காரன் என்றான் மக்கள் எல்லாம் அப்படி இருந்தா நல்லா இருக்கும் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அல்லா கூட சொல்ல எப்படி இருக்கணும் கேளு அவன் கொடுத்த முடிவை பொருந்திக் கொள்ளுங்கள் அவன் முடிவை பொருந்துவதாலும் நிம்மதியை பாதுகாக்க முடியும் என்று மக்கள் எழுதுவார்கள் எல்லாம் அல்லா கபூல் செய்வானாக நேரத்துல சரியா முடிக்கிறது ஒரு பெரிய பொறுப்பு எனவே இங்கே சொன்ன செய்திகளை உள்வாங்கி இனி நாம் வாழ்கிற வாழ்க்கையில் நமது மனைவி நமது மக்கள் அத்தனை வீடுகளுக்கும் இன்முகத்தை காட்டுவதோடு நாம் நிம்மதி தழும்பி வாழ்ந்தால் மகிழ்ச்சி வீட்டுல வெளிப்படுமையானால் எல்லாம் இல்லா அல்லாஹ் அதை அடுத்த தலைமுறைகளும் பெற்றுவாங்க தோகை செய்வான் தானாக நம்ம வீடு எப்போதும் கலகலப்பா வளர்த்துவானாக அவன் நினைவில் ஆகிவைக்கானாக அவன் நினைவுதான் என் நிம்மதி என் மூலதனம் என்றான் அல்லா அவனை மறக்கிற போது நிம்மதி காணாகிவிடும் நான் எங்கிருந்தாலும் அவன் நினைவையும் வாழ வேண்டும் அல்லா அருளாளி காணாள் நீண்ட தெரிய நாட்கள் நோய் முடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிலைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாடும் நசைவையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்லாஹ் அல்ல உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாருக்கும் கொடுத்தால் முடிவானா ஹயாத்த கொடுக்கிற வரையிலும் அல்லா படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பாங்க யாருக்கும் சுமையாகி விடாமல் பாதுகாப்பான் நம்மையும் நமது மனைவி மக்கள் பேரன் பேத்திகளையும் அடுத்த தலைமுறைகளையும் பெற்றோர்களையும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து இருந்து பாதுகாப்பாங்க அதன் செலவு சிரமங்கள் இருந்து பாதுகாப்பானா நமது உயிரினும் மேலான கண்மணி காட்ட முன் நெய்யில் சக்கரத்தா சங்கத்தின் நினைவில் வாழச் செய்வானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண்முரட்சியாக்கி வைப்பாராம் நம்முடைய பிள்ளைகளின் கல்வி ஈமான் அமல் வழக்கம் செய்வானாக நமது பிள்ளைகள் தகவல் விடாமல் சலுகி விடாமல் பெற்றோர்களின் வருத்தங்களை சம்பாதித்து விடாமல் வாழச் செய்வானாக நம்முடைய பிள்ளைகளுக்கு முதிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமண நிலையை திருமண வாழ்க்கையில் நமது பிள்ளைகள் கண்கூழ்ச்சியாக வாழ செய்வானாக கணவர் மனைவிக்கு பத்தியில சலசரப்பு இல்லாமல் சந்தோஷங்களை விசைபாக்குவானாக சொர்க்கத்திலும் தொடரச் செய்வானாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவானா நமது உயிரினும் மேலான கண்பது ஆக்கம் கொண்ட வையன் முகமது ரசூல் வாய் சங்கம் வாயு அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுபிடித்து வரும் வாக்கியத்தை நம் யாவருக்கும் உங்கள் தரவு என நல்ல வாக்கையோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته